மந்து உட்கார்ந்தவுடனே திமுக முப்பெரும் விழா தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் பேரறிஞர் பிறந்த பிறந்த நாள் திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய நிகழ்ச்சி நடத்துறோம் எதிர சித்தாந்தத்திலையும் பிஜேபி இருக்கு ஆர் எஸ் எஸ் இருக்கு சங் பரிவார் கூட்டங்கள் இருக்கு இவங்க எல்லாருக்கும் அதே மாதிரி ஒரு விழா இருக்கும் இப்ப நமக்கு தலைவர் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னா அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும்ல நீங்க எல்லாரும் எத்தனை பேர் விரிவாக்கத்துல இருந்து வந்திருக்கீங்க ஐசிஎஃப்ல இருந்து வந்திருக்கீங்க கொளத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க எல்லாருமே நாள்தோறும் பயணிக்கக்கூடியவர்கள் தான் ஏதாவது ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி கூட்டம் போட்டு அரங்கத்திலேயோ இல்லை பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நூறு நாட்கள் எங்க கட்சியோட சிறப்பு பத்தி பேசுறோன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி திராவிட இயக்கத்தை தாண்டி எதிரணியில் இருப்பவர்கள் கூட்டம் நடத்தி நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லை ஏன் நடத்த முடியாதுன்னா நூறு நாள் அல்ல வருடம் முழுவதும் பேசுவதற்கு நமக்கு கொள்கை ஒரு நாள் கூட பேசுவதற்கு அவர்களுக்கு கொள்கை கொள்கையில் தான் அண்ணாவை கலைஞரை பகுத்தறிவை பேசுவதால் தான் தமிழ்நாட்டுக்கு இந்த பெருமையை தவிர எந்த சித்தாந்தத்துல இருக்கவங்களுக்கு அது புரியாது கிடைக்காது அப்ப நம்ம எப்படி இருக்கணும் இந்த முப்பது விழா எழுபத்தைந்தாவது ஆண்டு சாதாரணமா ஒரு கட்சியை வந்து

தாய் கழகமும் உயிர்ப்போடு இருக்கிறது திமுகவும் உயிர்ப்போடு இருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் எப்படி இருக்க முடியும் எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி இருக்கிறது கூட பெருசு இல்ல எங்க தலைவர் கலைஞர் ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனா நாங்கள் அவர் பக்கம் தான் போன நீங்க நினைக்கிறீங்கல்ல அது சாதாரணமானது அல்ல எப்படி அது சாத்தியம் ஏன் இந்த இயக்கத்திற்கு அது சாத்தியப்பட்டுச்சுன்னு சொன்னா நான் நிகழ்ச்சிக்கு வந்தப்பவே நான் தான் லேட்டா வரேன்னு நினைச்சிட்டு அவசர அவசரமா வந்தேன் இன்றைக்கு சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் நிகழ்ச்சியை முடித்து விட்டு அப்படியே வந்தேன் ஒரு ஏழு மணி ஏழு பதினைந்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறப்ப ஒரு சகோதரி கிட்ட பேசிட்டு இருந்தேன் அவங்க வந்து எங்கிட்ட என்னம்மா படிக்க பண்ணுறீங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க நான் டிவியெல்லாம் உங்களை பார்த்துருக்கேன்னு பேசிட்டு இருந்தாங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப அவங்க சொன்ன ரெண்டு செய்தி எனக்கு ஆச்சரியப்படுத்தி இதுதான் இந்த கட்சியும் இந்த இயக்கமும் நிற்பதற்கு காரணம் என்பதை நான் தனிப்பட்ட முறையில் உணர்ந்தேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா அவங்க பிஎல் முடிச்சிருக்காங்க அதுவே எனக்கு அதிர்ச்சி அவங்க வழக்கறிஞர் ஆனால் அவங்க பயிற்சி பெறல பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் டாக்டரு டென்டிஸ்டு ஆண் சகோதரர்கள் எல்லாம் இன்ஜினியர் ஆறு பெண் பிள்ளைகள் ஒரு ஆறு பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் பிள்ளை எப்படி நினச்சி பாருங்க ஆறு பேர் பொண்ணு அஞ்சு பேர் பொம்பளை பிள்ளைய ஆண்டியா ஆண்டியாயிடுவாங்கன்னு சும்மா சொல்லி வச்சிருக்காங்க ஆனா இப்போ என்னன்னு கேட்டா அஞ்சு இல்ல பத்து பொம்பளை பிள்ளை உங்க வீட்டுல இருந்தாலும் புதுமை பெண் திட்டம் தரோம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தரோம் எல்லாம் தரோம்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் ஆனா அன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை அறுபது வருஷம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சரி இவ்வளவுதான் சொல்றீங்களே உங்க அப்பா என்ன வேலை பார்த்தாருன்னு கேட்டா எங்க அப்பா தெரியல அப்படின்னா தந்தை சாதாரண தையல்காரர் ஆறு பெண் பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைத்திருக்கிறார் ஆண் பிள்ளையையும் படிக்க வைத்திருக்கிறார் வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்கிறார்கள் அதையெல்லாம் விட மகிழ்ச்சி அவர் தன்னுடைய இருபத்தி மூன்று வயதிலேயே மாமன்ற உறுப்பினராக மாறிய சகோதரி தாவூத் அவர்களை பற்றி தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இது என்ன எப்படி நடக்கும் பீகார்ல குஜராத்ல உத்தரப்பிரதேசில போய் தான் கேட்ட முடியுமா வட இந்தியாவில போய் நீங்க உட்காந்து உட்காந்து அக்கா உங்க வீட்டுல எத்தனை பேரு எங்க வீட்டுல ஆறு பொம்பளை பிள்ளை என்னதான் பண்றாங்க எப்படிமா ஆறு பொம்பளை பிள்ளையே பிஜேபி கவர்மெண்ட் நடக்கிற ஊர்ல படிக்க வைக்க முடியும் சாப்பாடுமே வழி இருக்காது எப்படி நாங்க படிக்க வைக்கிறது அப்படி எத்தனை கேள்வி வரும் நான் அவங்ககிட்ட கேட்டேன் எப்படி இதெல்லாம் தமிழ்நாட்டுல தானே இது நடக்கும் அப்படின்னு அதுக்கு அவங்க டக்குனு பதில் சொல்றாங்க எங்க அப்பா கட்சிக்காரு நாங்க அப்பாவுமே திமுக காராங்க அப்படின்னு சொல்றாங்க இந்த உணர்வுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நலத்திட்ட உதவிகளோ உங்களோடு வந்து அமைச்சர் பேசுவதோ நிற்பதோ இதெல்லாம் இல்லை இதெல்லாம் ரெண்டாவது முதல் விஷயம் என்னன்னா பெண்களுக்காக ஒரு இயக்கத்தில் இடம் இருக்கிறது பாதுகாப்பு இருக்கிறது தன்னம்பிக்கை இருக்கிறது சொன்னது திராவிட இயக்கம் தான் நீங்க வாங்க உங்களை சேர்த்து முன்னேறலாம் என்று சொன்ன இயக்கம் இது அதற்கு வரலாற்று நிறைய குறிப்புகள் இருக்கு ஆனா குறிப்பாக அண்ணாவை பொறுத்தவரை என்ன இடத்தில் அண்ணாவை நாம் அண்ணாந்து பார்க்கணும் சொன்னா கட்சிக்கு எல்லாரும் ஆள் கூப்பிடுவாங்க இயக்கத்துக்கு ஆள் கூப்பிடுவாங்க பேரறிஞர் அண்ணா இயக்கத்திற்கும் கட்சிக்கும் ஆட்களை எப்படி கூப்பிடுறாருன்னு சொன்னா தோழர்களே வாங்கன்னு கூப்பிடல தம்பிகளே வாங்கன்னு கூப்பிடல அண்ணா எழுதிய கட்டுரைகள் தான் தம்பிக்கு ஆனால் அண்ணா எப்படி கூப்பிடுறாருன்னா வீரர்கள் தேவை கடமையாக்கும் வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அதுக்கு அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அஞ்சா அடிப்படையான வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அண்ணா பிராமணர்களை பார்த்து அழைக்கிறார் இந்த இரண்டு இடத்துலயுமே இரண்டே வருடம் அண்ணா ஆட்சியில் இருந்தார் ரெண்டு வருஷத்துல முடிச்சிட்டு போகிறப்ப அண்ணா அவங்க சொல்லிட்டு போனாரு நான் இது யாரு வேணா என்ன ஆட்சிக்கு வந்துக்கலாம் ஏன்னா அரசியல் என்பது எப்ப என்ன நடக்கும் தெரியாது நீங்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி நான் கொண்டு வந்த தாய் நாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயரையும் சுயமரியாதை திருமண சட்டத்தையும் இருமொழி கொள்கையிலும் கை வைத்தால் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பார்கள் என்ற அச்சம் உங்களுக்கு இருக்கின்றவரை அண்ணா தான் தமிழ்நாட்டை ஆழ்கிறேன் அந்த கணக்கு படி பார்த்தா அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கலாம் அம்மையார் ஜெயலலிதா வந்திருக்கலாம் அதுக்கடுத்து தனிக்குழு யாராவது வந்திருக்கலாம் யார் வந்தாலும் இன்றைக்கு வரை இது மூன்றையும் தொட்டு பார்க்கக்கூடிய துணிச்சல் யாருக்கும் வராததன் விளைவு அண்ணாதான் இந்த மண்ணை ஆழ்கிறேன் அதற்கடுத்து முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞரை பற்றி பேசுகிற போது இந்த கட்சியை கலைஞர் எப்படி நடத்துகிறார் அப்படின்னு பார்த்தா தோழர் எல்லாம் சொல்லுவோம் ஒருத்தர் எங்கிட்ட ஒரு கல்லூரியில் ஒரு பேராசிரியர் கேட்டாரு உங்களை நான் தோழன்னு கூப்பிடலாமா ஏன்னா நீங்க பெண் இல்லையா தோழின்னு தான் கூப்பிடணும்னாரு நான் சொன்னேன் பேராசிரியருக்கு வந்து சோதனை இது என்று நினைத்து கொண்டு தோழன் என்றால் அது பொதுவான சொல் ஆண் பெண் எல்லாரையும் குறிக்கும் ஏன் டவுட் வருதுன்னா எங்களை மரியாதையா பேசினதே இல்லைல்ல இருலாம் போட்டு எங்களை சொன்னதே கிடையாதுல்ல அதனால சந்தேகம் வருது ஆசிரியர் அப்படின்னா அது ஆண் ஆசிரியை பெண் தலைமை ஆசிரியர் ஆண் தலைமை ஆசிரியை பெண் ஆண் வேலைக்காரர் பெண் அதெல்லாம் கிடையாது அப்படின்னா அவங்க ஆசிரியர் என்னதானே சொல்லணும் இரு விகுதி அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவான விகுதி மரியாதைக்கு உரியவர்கள் தான் பெண்களும் என்பதை சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம் ஐயா பெரியார் என்ன பண்றாருன்னா பொது உடைமை இயக்கத்தினுடைய ரஷ்யா அந்த நாடுகள் எல்லாம் தோழர் என்ற அந்த காமரேட் என்ற வார்த்தையை இங்கே அறிமுகப்படுத்தி தோழர் என்னை அதிமுக பண்ணுன்றார் அதுக்கடுத்து அண்ணா இன்னும் கொள்கை உறவோடு உங்களை நெருக்குவதற்காக உங்களோடு நெருங்குவதற்காக தம்பி என்னுடைய கூட பிறந்த சகோதரணி அப்படின்னு சொல்றாரு அதுக்கடுத்து கலைஞர் வராது எப்பவுமே அப்பா அம்மாவை விட குழந்தைகள் கொஞ்சம் வேகமா இருக்கும் அது இயல்பு அப்பா அம்மாவுக்கு இன்னைக்கு வரைக்குமே இந்த ஜெனரேஷன்ல கூட உங்களுக்கு தெரியாததை உங்கள் பிள்ளைகள் எங்களிடம் வந்து கற்றுக்கொள்வீர்கள் அப்ப கலைஞர் என்ன பண்றாருன்னா ஐயா தோழன்றாரு அண்ணா தம்பின்றாரு சமூகத்தை பார்க்கிறார் எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்கு நீ மேல நீ கீழன்றாங்க பக்கத்துல உட்கார்ந்தாலுமே ஒயிட் கிராஸ் இருக்கா இல்லாம இருக்கா நீயா நானான்னு பாக்குறாங்க இப்ப நம்ம தான் இதை மாற்றணும்னு சொன்னா செயலில் மாற்றுவதற்கு முன்னால் சொல்லில் மாற்ற வேண்டும் என்று சொல்லி மேல் பிறப்பு கீழ்பிறப்பு ஒண்ணும் கிடையாது நாம் அனைவரும் உடன்பிறப்பு என்று ஒழித்து சொற்களை கலைஞர் அறிமுகப்படுத்துகிறோம் அதனுடைய விளைவுதான் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் உடன்பிறப்புல பாலின தேகம் இல்ல உடன்பிறப்பே அப்படின்னு சொன்னா பெண்களும் தான் அங்க அடங்குவார்கள் அப்ப ஜாதிய ஒழிப்பது மட்டுமல்ல பாலின தேகத்தையும் ஒழித்த சொல் உடன்பிறப்பே என்று அந்த பிழைப்பு தான் இந்த கட்சியை இத்தனை ஆண்டு காலமாக அப்படியே வைத்திருக்கிறது சரி என்ன செஞ்சாரு கலைஞர் இந்த கட்சி இப்படியே இருக்குன்னா அதுக்கு என்ன செஞ்சாரு கலைஞர்னா நான் எப்போதும் நினைத்து நினைத்து பார்ப்பது ஓட்டுக்காக ஒரு முதலமைச்சர் என்னன்னாலும் பண்ணலாம் அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிக்கணும் அடுத்த தலைவர் என்னன்னாலும் பண்ணலாம் ஆனால் கலைஞர் செய்த ஒரு ரெண்டு விஷயம் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு தெரிஞ்சு பண்ண விஷயம் இதெல்லாம் பண்ணால் ஆண்களே திமுகவில் இருக்கவங்களே ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது அந்த அளவுக்கு சிக்கலான காரியத்தை ஒரே ஒரு கையெழுத்துல பண்றாரு என்னன்னு கேட்டா நம்மளெல்லாம் வந்து சுமையா தான் பார்த்தாங்க இன்னைக்கு நம்மள சுமையா பார்க்கக்கூடிய குடும்பங்கள்லாம் இருக்கு நம்ம யாரானாலும் இருக்கலாம் பெரிய படிப்பை படிச்சிருப்போம் இப்போ மதிவதனி அப்படின்னா மதிவ மதிவதனிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எங்க அம்மாவே என்னை சுமையா நினைக்கலனாலும் பக்கத்து வீட்டில் இருக்கிறனால சிசிடிவி கேமரா என்னை சுமையா தான் நடப்பாங்க உங்க பிள்ளை என்ன பண்ணிச்சு தெரியுமா எங்க போனது தெரியுமா எங்க வந்துச்சு தெரியுமா இப்போ நம்மளை சுமையா நினைக்கிறப்ப சுமை தாங்கியா நம்ம நினைச்சாங்க ஒண்ணு நீ சுமையா இருக்கணும் இல்ல அந்த குடும்பத்தோட சுமையை தாங்கணும் இப்படி நினைச்சப்ப வரலாற்றில் ஒரே ஒரு இயக்கமும் ஒரு தலைவர் மட்டும் மட்டும்தான் நம்மை சுமையாக நினைக்காமல் சுமை தாங்கியாக நினைக்காமல் செல்வங்களாக வளங்களாக நினைத்தவர்கள் தந்தை பெரியாரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இன்னும் என்ன அப்படி பண்ணிட்டாரு எதிர்ல இருக்க எல்லாரும் கடவுள் நம்பிக்கையாளர்கள் நாங்கள் நாத்திகர்கள் ஆனால் இந்த தமிழ்நாடு இப்படியே இருப்பதற்கு காரணம் எதிரில் இருக்கக்கூடிய புர்கா அணிந்த இஸ்லாமியரும் மேடையில் குங்குமத்தோடு இருக்கக்கூடியவரும் கருப்பு சட்டையோடு மதிவதனையும் ஒரே இடத்தில் அமர்ந்து கொள்கை பேச முடியும் என்பதால் தான் இந்த தமிழ்நாடு எனவே நாங்கள் கருத்தை சொல்லலாம் கடவுள் நம்பிக்கையாளர்கள் எல்லாம் இருப்பீங்க செல்வத்துக்கு பணத்துக்கு கடவுள் என்னமா லட்சுமி தானமா டிபார்ட்மெண்ட்லாம் மாறல லட்சுமி தான் அப்போ செல்வத்துக்கும் பணத்துக்கும் கடவுளே லட்சுமி ஆனா லட்சுமி பேர் வச்ச அம்மாவுக்கு கூட தமிழ்நாட்டுல சொத்துல உரிமை கிடையாது அது சோகம் தானே அது அவங்களுக்கே புரியல ஐயோ நம்ம பேரே லட்சுமி நமக்கே லட்சுமியில சொந்தம் இல்லையான்னு அவங்களுக்கு தெரியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏற குறைய ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தலைவர் தீர்மானம் போடுகிறார் தந்தையின் சொத்தில் தகப்பன் சொத்தில் ஆணுக்கு சமமாக சரிசமமாக பெண்ணுக்கும் சொத்தில் உரிமை வேண்டும் தீர்மானம் போட்ட தலைவர் தந்தை பெரியார் கலைஞருக்கு வயசு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தான் கலைஞர் பிறந்தார் ஒருபோதும் பெரியார் நினைத்திருக்க மாட்டார் வாக்குக்காக ஓட்டுக்காக ஆண்களே அச்சப்பட்டு சொந்த தங்கச்சிக்கு சொத்து கொடுக்க மாட்டார் அண்ணன் பெத்த பிள்ளைக்கு அப்பா சொத்து கொடுக்க மாட்டாரு நீ என்ன கொடுக்கறது அவர்கள் தமிழ்நாட்டு மகள்கள் என்று சொல்லி பெண்களுக்கு சொத்தில் சவை உரிமை உண்டு என்ற சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் கொண்டு வந்தேன் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னால் இந்த இடத்துல நம்ம என்ன அப்படி உட்காந்துருக்கோம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சமூகம்னு நமக்கு தெரியாது பேசுகிற மனிதன் யாரும் நமக்கு தெரியாது இதே நீங்கள் வட இந்தியாவில் போய் பக்கத்தில் உட்காந்தீங்கன்னா பேரை கேட்டிங்கனாவே ஜாதியை கண்டுபிடிச்சிடுவான் ஏன்னா பேருக்கு பேர் சின்னதாக இருக்கும் ரெண்டு வீட்டில் ரெண்டு வா சொற்களில் பின்னாடி இருக்க ஜாதி பேரு நீளமா இருக்கும் நமக்கு பேரு சின்னதா இருக்கும் படித்த பட்டம் வருச கட்டி இருக்கும் அதுதான் வட இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வேறுபாடு அப்ப பெரியார் சொல்றாரு டக்கு டக்குன்னு அழகா குளிச்சுக்கிறீங்க முழுகிக்கிறீங்க நெத்தில எல்லாம் பட்டையை போட்டு டக்குனு கோவிலுக்கு வேகமா போறீங்க போயிட்டு கோவிலுக்குள்ள தானே போனோம் எதுக்கு டக்குனு வெளியே நின்னு அப்படின்னு பெரியார் கேட்கிறார் கிளம்பி போறது கோவிலுக்கு தானே ஏன் உள்ள போக மாட்டேன் இப்ப கோவிலுக்குள் கூட்டி செல்ல வேண்டும் என்று சொன்னவர் கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியார் தான் சரி கோவிலுக்குள்ள போயிட்டோம் ஒரு பையன் இலக்கணி சார்பில் நடந்த பேச்சு போட்டியினுடைய பயிற்சி அந்த தம்பியினுடைய பெயர் காத்தவராயன் கேட்டேன் உனக்கு பிடிச்ச சாமி தாமியதுன்னு கேட்டேன் காத்தவராயன் தான் என்ன பிடிக்குமா நான் பிடிக்கும் சொல்லட்டாங்க சொல்லுங்க பார்ப்போம் உங்க நான் ரொம்ப கஷ்டமா இருந்தா போய் கட்டி பிடிச்ச கூட அழுகலாம் ஆமா அப்படின்னா கண்ணத்தை கூட கிள்ளலாம் ஆமான் காத்தவராயனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து நீயும் அங்கேயே போய் உட்காந்து சாப்பிடலாம் ஆமான் காத்தவராயன்கிட்டையும் உங்க ஊர் முனியாண்டையும் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மன்ட்டையும் பக்கத்துல போக முடியும் பெரிய பெரிய ஆலயங்களில் கோவில்களில் உங்களுக்கு பிடித்த கடவுளே இருந்தாலும் பக்கத்துல போக முடியாது என்று இருந்த நிலையை மாற்றி கடவுள் நம்பிக்கையாளர்கள் ஜாதியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள் எனக்கு ஓட்டு போடலனாலும் சரி மனிதர்களின் சுயமரியாதை தான் முக்கியம் என்று அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராக வேண்டும் என்று சட்டத்தை போட்ட தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெரியாரனுடைய சிந்தனைக்கு தீர்மானத்திற்கு செயல் வடிவம் கொடுத்தார் சரி முடிஞ்சு போச்சுல பெரியார் அண்ணா கலைஞர் அதோடு முடிஞ்சிருச்சுல நீயா வரப்போறான் அப்படின்றது தானே படத்தோட கிளைமேக்ஸ்

தலைவர்கள் இருக்கிறார்கள் இருந்தார்கள் ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு தலைவர் இருக்கு ஒரு ஒரு மாநிலத்திற்கும் உழைப்ப தலைவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் எந்த நாட்டு முதலமைச்சரும் எந்த மாநில முதலமைச்சருமே இந்த தலைவர் தான் எங்கள் கட்சியை வழிநடத்துகிறாருன்னு பிரகடனப்படுத்த முடியல ஆனால் ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் இந்தியாவிலேயே கொள்கையை சொல்லி எங்கள் பாதையை தீர்மானிப்பது தந்தை பெரியார் தான் என்று குடித்தலோர் சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இத சொன்னா ஒன்றிய அரசு கிட்ட இருந்து என்ன நெருக்கடி வரும்னு நம்மளை விட அவருக்கு நல்லா தெரியும் சும்மாவே நிதி கொடுக்க மாட்டாங்க பெரியார் பேரை சொன்னா நிதியே கொடுக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும் பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அவங்க கொடுத்த நிதி முட்டை பூஜ்ஜியம் அத பெருமையா வேற பேசுறாங்க எவ்வளவு செஞ்சோம் தெரியுமா எவ்வளவு செஞ்சோம் தெரியுமான்னு பாம்பு இருக்கு பாக்குறியா பாக்குறியா காட்டினா தானே எங்க கொடுத்த நிதியை கொடுத்தா கொடுத்தனா எங்க கொடுத்த இல்லை

புதிய கல்வி கொள்கையை பற்றி தயவு செய்து தாய்மார்கள் இங்க இருக்கவங்க தெரிஞ்சுக்கங்க உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கல்வியை நாசமாக்கக்கூடிய கல்வி முறை தான் புதிய கல்வி கொள்கை இதை நீ ஏத்துக்கலனா நிதி தர மாட்டேங்கிறாங்க முதலமைச்சர் நீ தரலனா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே நான் முதல்வன் திட்டத்தின் அடிப்படையில் கல்லூரியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகிறேன் பயத்தை கொடுக்காதா

கலைஞரும் சரி இவரும் சரி ஒன்றில் உறுதியாக இருக்கிறார்கள் எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் சரி என் மக்களுக்கு நிற்கிறது இன்று இனிமேல் வரக்கூடிய ஆபத்துகள் மிகப்பெரிய ஆபத்துகள் கண்ணுக்கு தெரிந்து வரும் தெரியாம வரும் என்னிடமோ வடிவத்துல வரும் என்னனமோ நிறத்தில் வரும் யார் யார் மூலமாகவோ வரும் எந்த வந்தாலும் சரி யார் மூலமாக வந்தாலும் சரி எத்தனை பேரோடு சேர்ந்து வந்தாலும் சரி தமிழ்நாடு தனித்து நிற்கக்கூடிய மாநிலமாக என்றும் நிற்கும் அதற்கு அழகாக திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நிற்கும் என்று எங்கள் தலைவர் ஆசிரியர் சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்